தலைப்பு: தி போட்டோடிராமா ஆஃப் கிரியேஷன், சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் 25. ஆசாரியரும் ராஜாவுமாகிய மெல்கிசேதேக்கு. பிரமிடு, ஏசாயா 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பிரமிட்டின் வெளித்தோற்றம், பிரமிட்டின் உள்ளே அமைந்துள்ள பாதைகள். மெல்கிசேதேக்கு தேவனுடைய ஆசாரியராயும் அதே நேரத்தில் சாலேமின் சமாதானத்தின் ராஜாவுமாயிருந்தார். ஆபிரகாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு தசமபாகமும் கொடுத்தார். மேசியா மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருப்பார் என்று தேவன் சங்கீதக்காரன் மூலம் தீர்க்க தரிசனமாய் அறிவித்தார். 110ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். யூதர்கள் இந்த தீர்க்க தரிசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தேவ திட்டத்துடன் தொடர்புடைய ஆசாரியத்துவ பண்புகள் அனைத்தும் ஆரோனுக்குரிய ஆசாரியத்துவத்தின் மூலம் நிறைவேற்றப்படும் என்று நினைத்தனர். ஆனால் அது வெறும் நிழல் மாத்திரமே ஆகும். மேசியாவின் ராஜ்யத்தையும் மகிமையையும் பற்றிய அவர்களின் எதிர்பார்ப்பு பாவ நிவாரண ஆசாரியராகவும் இருந்த அவருடைய வேலைகளை காண முடியாதபடிக்கு அவர்களை குருடாக்கியது. மேசியா பல அங்கங்களை கொண்ட ஒருவராக இருக்க வேண்டியதை அவர்கள் உணரவில்லை. இயேசு மெல்கிசேதேக்கு எனும் ஆசாரியரின் தலையாகவும் தெரிந்து கொள்ளப்பட்ட சபை அவரது சரீரமாகவும் இருக்கிறார்கள். மேசியாவின் ஆளுகையிலும் அந்த ராஜரீக ஆசாரியத்துவத்தின் அங்கத்தினர்களாக ஆவதென்பது ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் பரிசுத்த பவுல் அறிவுறுத்துவது போல பூமிக்குரிய வாழ்க்கையை பலியாக்குவதின் மூலமாக இயேசுவோடு பங்கேற்பதை குறிக்கின்றது என்பதிலும் கிறிஸ்தவர்கள் ஆழ்ந்த அக்கறை கொண்டுள்ளனர். மெல்கிசேதேக்கு தகப்பனும் தாயும் இல்லாமல் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் இராதவனுமாயிருந்தார் என்பது சமீப காலம் வரை வேத மாணவர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. பின்வரும் விளக்கமானது இப்போது மிகவும் திருப்திகரமாகவும் எளிமையாகவும் இருக்கின்றது. மெல்கிசேதேக்கு ஆசாரியத்துவத்தில் தகப்பனும் தாயும் இல்லாமல் இருந்தார். இந்த ஆசாரியத்துவத்தை அவர் மரபுரிமையாக பெற்றுக்கொள்ளவில்லை. அவரது பொறுப்புகளை பொறுத்தவரையில் அவர் நாட்கள் மற்றும் வருஷங்களின் தொடக்கமும் இல்லாமல் இருந்தார். அதில் அவரது ஆசாரியத்துவம் எப்போது தொடங்கியது என்பதை குறித்த எந்த விவரமும் பதிவு செய்யப்படவில்லை அல்லது வாரிசு உரிமைக்கான எந்த ஏற்பாடும் செய்யப்படவும் இல்லை. இவ்விதத்தில் அவர் மேசியாவிற்கு நிழலாக இருக்கிறார். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்கள். மேய்ப்பராகிய ராஜாக்களில் எகிப்து தேசத்தை சிறைப்படுத்தியவர்களில் ஒருவரான மெல்கிசேதேக்கு தான் கிமு 2170 வாக்கில் 12 ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாக அறியப்படும் மாபெரும் பிரமிட்டை கட்டியவர் என்று நம்பப்படுகிறது. ஒரு வருடத்தின் நீளம் பூமியின் எடை சூரியனுக்கான தூரம் போன்றவைகளை பிரமிட்டின் அளவுகள் குறிக்கின்றன என்பதை விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதன் உட்புற பகுதிகள் கீழ்நோக்கி செல்லும். இது பாவம் மற்றும் மரணத்தின் போக்கை கொண்ட மனித வரலாற்றை குறிக்கின்றது. மேல் நோக்கி செல்லும் பகுதிகள் நியாயப்பிரமாண யுகத்தையும் சுவிசேஷ யுகத்தையும் சபையுடைய ராஜ்ய மகிமையையும் மனுக்குலத்திற்கான திரும்ப கொடுத்தலையும் குறிக்கின்றன. ஆமேன்.